நம்ம kamal hasan சாரும் rajini சாரும் வந்துட்டு போன வருஷமே நான் கண்டிப்பாக அரசியலில் வரப்போகிறேன் அப்படின்னு ஆளுக்கு தனித்தனியாக வந்துட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை விட்டாங்கோ. rajini சார் என்னன்னா நான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் போட்டியிட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கமல் சார் என்னன்னு வச்சுக்கோங்களேன், நான் கண்டிப்பாக மாற்றத்தை கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு கமல் சாரே தேர்தல் ஆணையத்திடம் ஒரு மனுவை கொடுத்துருக்காரு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவருடைய கட்சியை அங்கீகாரம் செய்வதற்கான மனு அப்படின்னு சொல்லி சொல்லி வந்துருங்கிறாங்க. ஸோ ரொம்ப சீக்கிரமாகவே அவருடைய கட்சியோட பேர் வெளியே வரும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, rajini சார் என்னன்னா ஆன்மீக அரசியல் அப்படின்னு சொல்லி வந்துருங்கிறாப்புல. இதை மக்கள்கிட்ட போட்டு கொடுக்கும் வகையில் நம்மளுடைய கமல் சார் என்ன சொல்லிட்டாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரஜினியோட அரசியல் பிரவேசத்தில் காவி சாயம் கலந்திருக்கு, காவி சாயம் இருந்தால் கண்டிப்பாக நான் அவருடன் கூட்டணி வைத்துக் கொள்ள முடியாது அப்படின்னு மூஞ்சாலாச்சா மாதிரி சொல்லிக்கிறா பொழுது. தற்போது இந்த விஷயம் சமூக வலைதளத்தில் செம வைரலாக பரவி வந்திருக்குது. அது மட்டும் கிடையாது, ஏற்கனவே வந்துட்டு rajini சார் அரசியலுக்கு வருவது குறித்து kamal hasan சார் பல மேடைகளில் பேசிக்கிறாரு. ஆனால் இது எதுக்குமே வந்துட்டு பதிலே கொடுக்காம நம்மளுடைய super star ரஜினிகாந்த் என்ன பண்ணுகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு ஒரு சாதாரண வார்த்தையை சொல்லிட்டு போய் நேக்கிறாப்புழுது. ஸோ மக்கள் எல்லாமே தற்போது செம்ம கடுப்பாய் வந்துருக்காங்க. ஏன்னா எந்த ஒரு மைக்கை பிடிச்சாலும் தமிழகத்தில் சிஸ்டம் சரியில்லை சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்லுகிறாரு. ஆனால் கர்நாடகா காவிரி பிரச்சனை குறித்து பேச மாட்டாரு, மீத்தேன் திட்டம் குறித்து பேச மாட்டாரு, பஸ் கட்டண டிக்கெட் உயர்வு குறித்து பேச மாட்டாரு. இப்படி எதை பத்தியுமே பேசாம வெறும் சிஸ்டம் சரியில்லைன்னு மட்டும் பேசி வந்துங்கிறார் பொழுதே அப்படின்னு சொல்லி வந்துங்கிறாரு. அது மட்டும் கிடையாது, காலா படத்தோட வெளியீட்டுக்காகத்தான் அவர் அரசியல் போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு ஏற்கனவே பல பேர் வந்துட்டு பேசி வந்துங்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த சமயத்துல தான் ரஜினிகாந்த் குறித்து நம்மளுடைய kamal hasan சார் காவி சாயம் பூசப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா பொழுது. இப்படி ஹாட் டாபிக்கா போயினே இருக்கும் போது திடீர்னு வந்துட்டு நம்முடைய கஸ்தூரி மேடம் இருக்காங்க பாத்தீங்களா, சமூக வலைத்தளத்துல ஏதாவது பிரச்சனை இருந்துக்கோங்களேன், சம்பந்தமே இல்லாம கருத்து சொல்வதற்கு முன்னாடி வந்து நின்றுவாங்க. தற்போது இவங்க வந்துட்டு kamal hasan சாருக்கு அறிவுரை சொல்ற மாதிரி கருத்து சொல்லி வந்துக்கிறாரு. என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவங்களோட ட்விட்டர் பக்கத்துல காவியாக இருந்தால் என்ன, கருப்போ சிவப்போ என்றால் தான் என்ன, நிலைமைக்கு தகுந்தாபடி நிறம் மாறும் பச்சோந்திகளுடன் சேர்வதுதான் கூடாத விஷயம், அப்படி இல்லாத யார் வேணாலும் கட்சி தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கஸ்தூரி அவர்கள் kamal hasan சாருக்கு அறிவுரை சொல்லி வந்துக்கிறாங்க. தற்போதே kamal hasan குறித்தே நம்ம கஸ்தூரி அவர்கள் பேசின இந்த ட்விட்டுக்கு ஏகப்பட்ட பேர் ரீட்வீட் பண்ணி வந்துக்கிறாங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்து உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்க கூட ஷேர் பண்ணி.